உலக புகழ்பெற்ற மகான் புத்தர் சொல்கிறார் பாருங்கள், தீயால் எரிக்க முடியாததும் நீரால் நனைக்க முடியாததும் காற்றில் உலர்த்த முடியாததும் அதே வேளையில் உலகையே சீர்திருத்தக்கூடியது நற்செயலினால் விளைகின்ற நல் ஆசிகள் தான் அப்படின்னு சொல்கிறார். மறுமுறை வாசிக்கிறோம் பாருங்கள். தீயால் எரிக்க முடியாததும் நீரால் நனைக்க முடியாததும் காற்றில் உலர்த்த முடியாததும் அதே வேளையில் உலகையே சீர்திருத்தக்கூடியதும் நற்செயலினால் விளைகின்ற நல் ஆசிகள் தான் சொல்கிறார் பாருங்கள். இதில் நல்லா கவனிங்க. உங்கள் நல்ல செயல், நீங்கள் ஒரு நல்ல செயல் செய்கிறீங்கன்னு சொன்னால் அந்த நல்ல செயலினுடைய பலனாகப்பட்டது மற்றவங்க அந்த நல்ல செயலினால் நடக்கிற பலன் இருக்குது இல்லையா, அவங்க அதை பெற்றுக்கொள்கிறார்கள் இல்லையா, அவங்க பெற்றுக்கொள்வதனால் அவங்க நம்மளை ஆசீர்வாதிக்கிறாங்க இல்லையா. நமக்கு நாம் அவங்களுக்கு செஞ்சோம், அவங்க பலன் பெற்றதெல்லாம் நாம் நாம் நல்லா இருக்கணும், நல்லா வாழணும், மென்மேலும் நம்ம இந்த மாதிரி உதவிகளை பலருக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம காலங்கடந்து வாழணும், சிறப்பாக இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க இல்லையா. அந்த நல்ல ஆசி இருக்குது இல்லையா, அந்த நல்ல ஆசி தான் வந்து உலகத்திலேயே மிக மிக உயர்ந்ததுன்றார். அந்த ஆசி அவங்க மனதளவில் நமக்கு கொடுக்குற ஆசி, நாம் அவங்களுக்கு செஞ்ச நற்செயலால் அவங்க கொடுக்குற ஆசி தீயால் எரிக்க முடியாததுன்னு சொல்கிறார். முதல் தண்ணியில் அதை நீரால் நனைக்க முடியாதது, காற்றில் உலர்த்த முடியாதது, அதே வேளையில் உலகையே சீர்திருத்தக்கூடியதுமானது அந்த நற்செயல்னு சொல்கிறார். இப்போ நற்செயலுன்னு சொல்கிறாரு என்னங்க? நற்செயல்னால் பிறருக்கு நன்மை செய்வதை தான் அவர் சொல்கிறார். பிறருக்கு நன்மை செய்வதை தான் அப்படி அவர் சொல்கிறார். பசிக்கிறவங்களுக்கு நீங்கள் உணவு கொடுக்குறீங்க, அது ஒரு தொடர்ந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே வரீங்க, எந்த எதிர்பார்ப்பு எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாத பசித்தவங்களுக்கு உணவு கொடுக்குறீங்க. படிக்க முடியாத, கல்வி கற்றுக்கொள்ள முடியாத வாழ்கிறவங்களுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் கொடுத்து, பணத்தை கொடுத்து அவங்கள படிக்க வைக்கிறீங்க. இலவசமாகவே அந்த கல்வி செல்வத்தை நீங்கள் கொடுக்குறீங்க. நோய்வாய்ப்படுறாங்க, நோய்வாய்ப்பட்டு தங்களால் பணச்செலவு பண்ண முடியலன்னு சொல்லிட்டு கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு தேவையான மருத்துவ வசதிகளெல்லாம் நீங்கள் வந்து உங்கள் சொந்த இதிலேருந்து எடுத்து கொடு கொடு கொடுத்து அவங்க உடல்நிலை குணமாகறதுக்கு அவங்க ஆரோக்கியமாக மாறுறதுக்கும் இந்த சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கி விடுறீங்க. பருவ காலத்தில் திருமணமாகாத வாழ்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் திருமணம் செஞ்சு வைக்கிறீங்க. இந்த மாதிரியான இந்த மனித சமூகத்துக்கு நீங்கள் வாழ்கிற பகுதியில் நீங்கள் அங்கே இருந்துக்கிட்டு எவ்வளோ பேருக்கு உதவி செய்கிறீங்களோ உதவி செய்கிறீங்களோ அந்த செய்யக்கூடிய உதவி இருக்குது இல்லையா, அந்த உதவி பெறுபவர்களின் எண்ணிக்கை பெருக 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 நூற்று கணக்கிலேருந்து ஆயிரக்கணக்கிலேருந்து லட்சக்கணக்கிலேருந்து பல கோடியாக அந்த உரை உதவி பெறுபவர்களின் எண்ணிக்கை பெருக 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 அவங்க சொல் உங்களை நினைக்கிறாங்க இல்லையா, ஐயோ அவர் தாங்க எங்கள் வாழ்வில் ஒளி ஏற்றி ஒளி ஏற்றி வச்சார், இன்றைக்கி நாங்கள் இந்த அளவுக்கு நல்லா இருக்கிறதுக்கு அவர் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. அந்த காரணமாக நீங்கள் இருக்கிறீங்க இல்லையா, அதுதான் நற்செயல். நீங்கள் அவங்க வாழ்க்கையில் ஒளியேற்றுனீங்க, பல்வேறு வடிவங்களில் ஒளியேற்றி இருக்கிறீங்க. படிக்காதவங்களை படிக்க வச்சுருக்கிறீங்க, திருமணமாகாதவங்களை திருமணம் செய்ய வச்சுருக்கிறீங்க, நோயுற்றவங்களுக்கு வைத்தியம் கொடுத்துருக்குறீங்க, உணவு இல்லாதவங்களுக்கு உணவு கொடுத்துருக்கிறீங்க. அதுதான் நற்செயல். அந்த புத்தர் சொல்கிற நற்செயல் செயல். அந்த நற்செயலால் அந்த விளைவுகளுக்கு வந் யாருக்கு போய் சேர்ந்ததோ அந்த விளைவுகளை ஏற்றுக்கிட்டாங்க இல்லையா, அவங்க கொடுக்கறது தான் நல்லாசி. நமக்கு அவங்க தர்றது, நம்ம அவங்களுக்கு செஞ்சதுனால ஐயா இறைவா அவர் நல்லா இருக்கட்டும், அவர் நல்லா இருக்கட்டும், அவர் நல்லா இருக்கட்டும், எங்களுக்கு செய்கிறார், எங்களையும் அவர் கவனித்து நாங்கள் நல்லா இருக்கணும்னு எங்களுக்கு நன்மை படுறாரு இல்லையா, அவர் நல்லா இருக்கணும், அவர் நல்லா இருக்கணும், அவர் நல்லா இருக்கட்டும்ன்ட்டு இயற்கை கிட்டேயோ இறைவன்கிட்டேயோ நம்ம ம மனப்பூர்வமாக மன எழுச்சியாக மன சந்தோஷமாக மன மகிழ்ச்சியாக ஆனந்தமாக இருந்து அந்த நற்செயலை செய்த அந்த மனிதருக்கு நாம் கொடுக்குற நல்ல ஆசி இருக்குது, அதுதான் ஏன் உலகத்திலேயே உயர்ந்தது. அதை எவன் செய்கிறானோ அவனே சிறந்த மனிதன் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த புத்தர் என்கிற மகான் சொல்கிறார். இந்த மாதிரி உயர்ந்த விஷயங்களை அவர் சொன்னதால் தான் அவர் புத்தர் என்கிற மகானாக மாறி இருக்கிறார். அவர் அவர் சொன்ன மாதிரியான மனிதர்கள் நம்ம காலத்தில் கூட நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம். பல மனிதர்கள், கோடிக்கணக்கான மனிதர்கள் வா வாழ்க்கை மலர நற்செயல்களை செய்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அவங்களை வந்து அவங்களுடைய நற்செயலுக்காக நம்மளுடைய நல்ல ஆசியை நாம் தருவோம் கண்டிப்பாக என்பதை கூறி வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.